இது டிவிகே நிர்வாகிகள் கூடும் கூட்டமா இல்ல மக்கள் பிரச்சார கூட்டமா?
எவ்வளவு கூட்டம் இன்னைக்கு, கலெக்ஷன் எகிரிரும்.
சேலம் எடப்பாடி பழனிசாமியோட கோட்டைங்க. அந்த கோட்டையில தளபதியோட டிவிகே கொடி தாங்க பறக்குது.
கொடி பறக்குதா?
விஜய் பிரச்சாரம் பண்ண எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையும் பேச ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அந்த டிஸ்ட்ரிக்டோட ஃபேமஸான விஷயத்தை பத்தி பேசுவார். ஆனா சேலத்துல ஃபேமஸான மாம்பழத்தை பத்தி பேசாம விட்டுட்டாரு.
மறந்துட்டேன்.
என்னைக்கும் நெஞ்சில் குடியிருக்கும்னு சொல்லி ஸ்டார்ட் பண்றவரு இந்த வாட்டி டேரக்டாவே அட்டாக்குக்கு போயிட்டாரு. வீட்டை விட்டு வெளியே வான்னு சொன்னவங்களுக்கு என் வீடு எதுன்னு தெரியுமா? தமிழ்நாடு தான் என்னோட வீடு, எட்டு கோடி மக்கள் தான் என்னோட சொந்தங்கள்னு ஆறு கோடி மக்களோட ஓட்டை வாங்குறதுக்கு எல்லா வேலையும் பார்த்துட்டாரு.
ஆமா, ஓட்டு கேட்டு தான் வந்திருக்கோம்.
எல்லா கட்சியும் மாநாடு நடத்துறதுக்கு அனுமதி கொடுக்குறாங்க, நமக்கு மட்டும் மாநாடு நடத்துறதுக்கு பிரச்சாரம் பண்றதுக்கு அனுமதி கொடுக்க மாட்டேங்காங்க. இது என்னங்க நியாயம்னு மக்கள்கிட்ட நீதி கேட்டாரு.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
கூட்டணி கட்சிக்கு விஜய் ஒரு சவால் விட்டுருக்காரு. அவர் மாதிரி தனியாக கட்சி ஆரம்பிச்சு கூட்டணி இல்லாம ஒரு பர்சன்டேஜ் ஓட்டு வாங்க சொல்லுங்க பார்ப்போம்னு சொல்லியிருக்காரு.
இது வரைக்கும் உங்க அப்பா ஜெயிப்பாருங்கிற நம்பிக்கை இருந்துச்சு. இப்ப இடையில ஒரு ரெண்டு பேர்ட்ட பேச்சுவார்த்தை நடத்தினேன், உங்க அப்பா குளோஸ்.
டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் ரத்தானதுக்கு ஒரு எக்ஸாம் கூட ஒழுங்கா நடத்த தெரியல, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, இளைஞருக்கு வேலை வாய்ப்பு இல்லைன்னு பிளாஸ்ட் பண்ணிட்டாரு.
ஜனநாயக படுகொலைடா இது.
ஈவெண்ட்டோட கடைசியில் ஏழு பேர் செஞ்சு விஜய்க்கு வீரவேல் கொடுத்தாங்க. அப்புறம் சாட்டையை வேற கையில் எடுத்துட்டாரு.